பொம்மை சீதா சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வினய் வந்து வந்துட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சிவபெருமான் வேஷத்தில் வந்து மாசா வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம சித்தார்த்து ஒரு பக்கம் வந்து அந்த நாகசாகுங்கிற ஒருத்தர் வந்து அப்படியே வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்பூதிரி அப்புறம் பொம்மி டீம்லேருந்து அப்படியே பார்க்குறாங்க. இவங்களை காப்பாற்றினதுக்கப்புறமேட்டு தாம்மா அந்த இந்த எடுக்கணும் தொட்டியை, அதுக்கு வரைக்கும் மீன் தொட்டியை எடுக்கவே கூடாதுங்கிற மாதிரி நம்பூதிரி சொன்னோன்னே இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் செடி, நம்ம போய் பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தேடுறதுக்காக வந்து போயிருக்காங்க. கமண்டலம் வந்து இந்த பக்கம் மாயாஜாலம் மூலியமாக வந்து வந்துட்டாங்க. வந்தோன்னே வந்து எனக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும், இப்போதைக்கு நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி கமண்டலம் வந்து அந்த மீன் தொட்டியை எடுத்துகிட்டு அப்படியே மாயாஜாலம் மூலியமாக தமனா இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. பொம்மி வந்து இங்கே வந்துட்டா அப்படின்னு சொன்னோன்னே, பொம்மி இத்தனை நாளாக என்னை ஏமாற்றிட்டு இருந்த, தமனாக்காக நான் இது கூட செய்ய மாட்டேன், நானும் ஜார்ஜினியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இவரெல்லாம் எவரோ நல்லவர், இவரை போய் இப்படியெல்லாம் பழி வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம பொம்மி வந்து கேட்டோன்னே, முதல்ல நீ என் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும், அதுக்கு முன்னாடி வந்து இங்கே நாகசாகு உட்காந்துருக்காருல, இவர் வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தே ஆகணும், இல்லாட்டி வந்து பொம்மிக்கு வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மந்திர சக்தி நாகசாகை வந்து இவங்க கட்டத்துக்குள்ளே வந்து கொண்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல இனிமேட் பிரச்சனை இல்லை, பொம்மியும் அதே மாதிரி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பொம்மிக்கும் அதே மாதிரி வந்து பச்சை கலரில் வந்து ஒரு வட்டத்தை வந்து போடுறாங்க. அதுக்குள்ளே தான் வந்து இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து நாங்கள் எல்லோரும் வந்து வெளில வந்துடுவோம், உங்களால் எதுவும் செய்ய முடியாது, நீ என்ன வேணாலும் நினச்சிக்க, இந்த வாட்டி நான் நினச்சது மட்டும்தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி தமனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சித்தார்த்தை முதல்ல வந்து தடுக்கணும், ஏற்கனவே என்னோடய அசிஸ்டண்ட்டை வந்து அவன் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டான், அதனால் இந்த வாட்டி நான் சும்மா விட மாட்டேன், நானே டேரெக்டாக வந்து களத்தில் வந்து இறங்குறேன்னு சொல்லி தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கமண்டலம் அப்படியே வந்து சித்தார்த் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சித்தார்த் வேக வேகமாக வந்துகிட்டு இருக்கிறப்ப அவங்கள சுற்றி வந்து ஒரு திக்கு திக்குன்னு ஒரு வட்டத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. மேலே இது எல்லாத்தையும் வந்து சிவபெருமான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. செமையாக வந்து வினய் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க வானத்தில். இந்த பக்கம் இப்போதைக்கு எப்படி வந்து சித்தார்த்தை காப்பாற்ற போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப நம்ம சித்ரா வந்து உடுக்கு வந்து அடிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வினயாக மாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த உடுக்கு சத்தத்தை கேட்க கேட்க கமண்டலம் வந்து போட்ட அந்த சக்தி வட்டமானது அணைஞ்சிருது அந்த இடத்துல. அப்படியே வந்து பெருமிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வினையாக மாறிட்டாங்க அந்த இடத்துல. அவர் மாயாஜாலம் மூலியமாக வந்து ஒரு பொருளை வந்து கொண்டு வந்து சித்தார்த் மேலே வந்து போடுறாங்க. சித்தார்த் வச்சிருக்கிற சூலத்தை வச்சு அப்படியே ஈஸியாக வந்து தட்டி விட்டுறாங்க. இந்த பொருளை தட்டி விட்டா என்ன, அடுத்த பொருள் வரப்போகுது பாருன்னு சொல்லி திருப்பியும் கமண்டலம் வந்து மாயாஜாலம் மூலியமாக ஒரு பொருளை கொண்டு வர முடியலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவர் கையில் எதுவுமே வரல. என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது, சரி நம்மளோட முக்கியமான ஒரு இதை வந்து எடுப்போம்னு சொல்லி அவர் வந்து அந்த கையில் வந்து எடுக்கிறாங்க. சித்தார்த்தை அடிக்கலான்னு வரப்போ வந்து கரெக்டாக வந்து சித்தார்த் எதுவுமே பண்ணலை. அவர் கையில் வச்சிருக்கிற பொருள் வந்து அப்படியே காணாமல் போகுது. மேலே வந்து வினய் வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. வினய் வந்து முழு சக்தியும் நம்ம சித்தார்த்துக்கு வந்து கொடுத்துட்டாங்க போல இருக்குது. வந்து அவரால் சமாளிக்கவே முடியாமல் அப்படியே வந்து கீழே வந்து உட்காந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சித்தார்த் வந்து மாதம் வந்து காலை வச்சு அவங்கள வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறப்ப கடைசி நேரத்தில் வந்து மாயாஜாலம் மூலியமாக கமாண்டலம் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. சரி வாங்கப்பா நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சித்தார்த் வந்து அப்படியே வந்து நடந்து போயிட்டே இருக்காங்க. எந்த இடத்துல வந்து சித்தர் வந்து இருக்க போகிறாருன்னு தெரியலையே, நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கிறப்ப அந்த நவபாசனத்தை எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. தெரியலப்பா, எப்படி இருந்தாலும் விடை கிடைக்கும், வாங்க போகலான்னு சொல்லி அந்த இடத்துல பாசிட்டிவாக வந்து சித்ராவும் நம்ம சித்தார்த்தும் அப்படியே மாதம் வந்து காட்டுப்பகுதிக்குள்ளே போயிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு செடியெல்லாம் வந்து கீழே வந்து அப்படியே வேரோட வந்து இருக்குது. உடனே வந்து இருங்க சாமி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெயிட் பண்ண சொல்லிட்டு அப்படியே வந்து குச்சியை வச்சு தோண்டி அந்த இடத்துல வந்து செடியை உள்ளே வச்சு அப்படியே வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கிறாங்க அந்த செடியை. உடனே வந்து சித்தர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து இவங்க கண்ணு முன்னாடி தோன்றுறாங்க. பரவாயில்லம்மா, செடியும் வந்து காப்பாற்றினல்ல, அதுக்காக தான் உன்னோட நல்ல மனசுக்காக தான் நான் இங்கே வந்தேன். உனக்கு என்ன வேணும்? நீங்கள் எப்பேற்பட்டவர்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். தயவு செஞ்சு நீங்கள் தான் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நாகசாகுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் தான் வந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லி மாயாஜாலம் மூலியமாக ஒரு மாயாஜாலமான கல் வந்து கொடுக்குறாங்க. இதை வச்சு அவரை வந்து காப்பாற்றிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே மாயாஜாலம் மூலியமாக வந்து அப்படியே வந்து மறைஞ்சு போகிறாங்க அந்த சித்தர். வாங்கம்மா முதல்ல நாகசாகு இருக்கிற இடத்துக்கு வேக வேகமாக போகும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராணி ப்ளஸ் 3 சாமியார் வந்து அந்த இடத்த நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. அப்பா நம்மளும் ரொம்ப தூரம் வந்துட்டோம்ப்பா, எந்த பக்கம் இங்கே வரப்போகிறோன்னே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இன்னொரு சித்தர் வந்து அப்படியே வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்கள வந்து காப்பாற்றோன்னு சொல்லி ஒரு கையில் வச்சிருக்கிற அந்த சூலத்தை வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு கையும் கெட்டியமாக வந்து பிடிச்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏஞ்சிடுறாங்க. பரவாயில்ல தம்பி, நீ எனக்கு உதவி செஞ்சுருக்க, இது என்னையா, என்னால் முடிஞ்ச உதவியை வந்து எதுவாக இருந்தாலும் நான் செஞ்சு உங்களை காப்பாற்றினதுக்கப்புறம் தான் நான் இங்கேருந்து கடந்திருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது சித்தராக வந்து மாறி காட்டுறாங்க அவங்க கண்ணு முன்னாடி. சாமியே நீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நீ எல்லாருக்கும் வந்து அன்பாக பாசமாக இருக்கிறது, நீ சிவபெருமானே மாறி இங்கே வந்திருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும்ப்பா. அந்த நவபாசனமே உன்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுச்சு. அப்படியா சொல்கிறீங்க சாமி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. எங்கே இருக்குது சாமி அப்படின்னு சொன்னோன்னே உன்னோட கிழக்கு தசையை பார்த்து திரும்பி நில்லுப்பான்னொன்னே அந்த இடத்துல வந்து அந்த நவபாசனம் இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் என்ன ஆச்சு? நீங்கள் இப்போ ஒரு நாகசாகுங்கிற ஒருத்தர் வந்து இருக்காப்புல, அவரை வந்து காப்பாற்றுறதுக்கு 4 பேர் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து சிவபெருமான் போய் நிற்கணும். நின்னாங்கன்னா நிச்சயம் இந்த சிலையானது உங்ககிட்டயே வந்துடும். எப்படிம்மா நாங்கள் சிவபெருமானை வந்து கூப்பிட முடியும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து நீ எப்போ கோயிலேருந்து சிவபெருமானாக மாறி இங்கே இந்த கோலத்தில் வந்திருக்கியோ நீ தான் எங்களை பொறுத்தளவு சிவபெருமான். அப்படி இருக்கும்போது அவர் கண்ணு முன்னாடி நீ தோன்றி நின்னாலே அவர் வந்து வரம் கொடுத்துருவார் உனக்கு. அவர் வரம் கொடுத்த அடுத்த நொடியே வந்து இங்கே இருக்கிற நவபாசனம் உன் கைக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இப்போ எந்த டைரெக்ஷனில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது கிழக்கு திசையாக பார்த்து போ, வேக வேகமாக போ, அவர் கண்ணை திறக்கிறப்ப நீ அவங்க கண்ணு முன்னாடி நின்னே ஆகணும், அப்படி நின்னா மட்டும்தான் உண்டுன்னொன்னே அந்த சித்தர் வந்து சொல்லிவிட்டு மாயாஜாலம் மூலியமாக மறைஞ்சு போகிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து அந்த நவபாசனம் வந்துச்சுல அதை வந்து பார்க்குறாங்க, மறைஞ்சு போயிடுது. அப்பா வாங்கப்பா முதல்ல கிழக்கு திசையை பார்த்து வேக வேகமாக போவோம், அந்த நாகசாகுவை போய் பார்க்க போவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்தம். அதே மாதிரி அந்த மாயாஜாலமான கல் எடுத்துகிட்டு வந்து நாகசாகு பக்கத்தில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராணியும் ராணியோட 3 மந்திரவாதிகளும் அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே வந்து நாகசாகு பக்கத்தில் வந்து அதை இதை வைக்கிறாங்க. அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எந்திரிக்க போகிறாங்க. அதே மாதிரி சித்தார்த் வந்து முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. இவங்க கிட்ட வந்து அந்த நவபாசனம் வந்து கிடைக்க போகுது. பூஜையும் வெற்றிகரமாக பண்ண.